திமுகவில் கூண்டோடு இணைந்த அதிமுகவின் 200 எம்.எல்.ஏக்கள் அதிர்ச்சியில் உறைந்த எடப்பாடி பழனிசாமி. அதாவது தற்போது தமிழ்நாடு சட்டமன்ற தேர்தலுக்கான தேதி இன்னும் ஒரு சில வாரங்களில் வெளியாகும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. அதற்கு முன்னதாகவே தங்களது கூட்டணியை வலுவானதாக நிரூபிக்கும் வகையில் பிரதமர் மோடி தலைமையிலான பொதுக்கூட்டத்தை அதிமுக பாஜக அடங்கிய தேசிய ஜனநாயக கூட்டணி அறிவித்துள்ளது. வரும் 23ஆம் தேதி மதுராந்தகத்தில் நடைபெறவுள்ள இந்த கூட்டத்தில் தங்களது கூட்டணியில் இடம்பெறவுள்ள அனைத்து கட்சி தலைவர்களையும் மேடையேற்ற அதிமுக திட்டமிட்டுள்ளது. ஆனால் இன்னும் தொகுதி பங்கீடு மற்றும் புதிய கட்சிகள் தொடர்பான பேச்சுவார்த்தைகள் நீடித்தபடியே உள்ளன. இந்த நிலையில்தான் தமிழ்நாடு தேர்தலுக்கான பாஜக பொறுப்பாளர் பியூஷ் கோயல் இன்று மீண்டும் சென்னை வரவுள்ளார். தேர்தல் தேதியை அறிவிப்பதற்கு முன்பாகவே எந்த கட்சிகள் கூட்டணியில் இடம்பெற உள்ளன, யாருக்கு எத்தனை தொகுதிகள் ஒதுக்கப்பட உள்ளன, கூட்டணியில் உள்ள கட்சியில் நிலவும் உட்கட்சி பிரச்சனைகளை முடிவுக்கு கொண்டு வருவது, பிரிந்து கிடக்கும் குழுக்களை ஒன்றிணைப்பது போன்றவற்றை முடிவுக்கு கொண்டு வர பாஜக தீவிரம் காட்டி வருகிறது. திமுகவிற்கு எதிராக வாக்குகள் சிதறாமல் ஒட்டுமொத்தமாக அறுவடை செய்ய எதிர்க்கட்சிகளை ஒரே கூட்டணியில் திரட்டுவது அவசியம் என பாஜக கருதுகிறதாம். எனவே அதன் காரணமாகத்தான் மேற்குறிப்பிட்ட பிரச்சனைகள் குறித்து விவாதிக்க பியூஷ் கோயல் இன்று சென்னை வருவதாக கூறப்படுகிறது. அதிமுக தலைமையிலான கூட்டணியில் தற்போது பாஜக அன்புமணி தலைமையிலான பாமக, தமிழ் மாநில காங்கிரஸ், இந்திய ஜனநாயக கட்சி, ஜான் பாண்டியன் மற்றும் AC Shanmugam ஆகியோர் அங்கம் வகிக்கின்றனர். இதுபோக ராமதாஸ் தலைமையிலான பாமக மற்றும் டிடிவி தினகரன் தலைமையிலான அம்மா மக்கள் முன்னேற்ற கழகம் ஆகிய கட்சிகளையும் கூட்டணிக்குள் கொண்டுவர பாஜக முயன்று வருகிறது. ஒட்டுமொத்தமாக இந்த கூட்டணியில் இடம்பெறுவது யார் யார் என்பது வரும் 23ஆம் தேதிக்கு முன்னதாகவே உறுதி செய்யப்படும் என எதிர்பார்க்கப்படுகிறது. இதனை இலக்காக கொண்டே இன்று எடப்பாடி பழனிசாமி மற்றும் பாஜக நிர்வாகிகளை சந்தித்து ஆலோசிக்க பியூஷ் கோயல் திட்டமிட்டுள்ளார். இந்த நிலையில் தேமுதிகவை எடப்பாடி பழனிசாமி எப்படியாவது தன்னுடைய கூட்டணிக்குள் கொண்டு வர வேண்டும் என்று பாடுபட்டு வருகிறார். கடந்த முறை தேமுதிகவை கடைசி வரை கண்டுகொள்ளாமல் விட்ட எடப்பாடி பழனிசாமி இந்த முறை எப்படியாவது தன்னுடைய கூட்டணிக்குள் கொண்டு வந்து விட வேண்டும் என்பதில் முனைப்பு காட்டி வருகிறார். கடந்த ஜனவரி 9ஆம் தேதி தேமுதிக கூட்டணி நிலைப்பாட்டை உரிமை மீட்பு மாநாட்டில் அறிவிப்பேன் என்று கூறிய பிரேமலதா விஜயகாந்த் தை பிறந்தால் வழி பிறக்கும் என்று சொல்லி சஸ்பெண்ட் வைத்திருந்தார். மேல் சபை எம்பி பதவி மற்றும் இரட்டை இலக்கத்தில் சட்டமன்ற தொகுதிகள் ஒதுக்கும் கட்சியுடன் மட்டுமே கூட்டணி அமைக்க வேண்டும் என்பதே கட்சியின் நிபந்தனையாக மாறியதாகவும் கூறப்பட்டது.
இதையடுத்து திமுக கூட்டணி சார்பில் தேமுதிகவுக்கு 8 சட்டமன்ற தொகுதிகள் மற்றும் ஒரு ராஜ்யசபா சீட் என்ற கணக்கில் ஒரு ஆஃபர் முன்வைக்கப்பட்டுள்ளதாக கூறப்படுகிறது. இதற்கு இணையாக அதிமுகவிடம் தேமுதிக 18 சட்டமன்ற தொகுதிகளையும் ஒரு ராஜ்யசபா சீட்டையும் கோரி வருகிறது. மேலும் பாமகவுக்கு ஒதுக்கப்படும் தொகுதிகளை விட ஒரு தொகுதி கூடுதலாக தேமுதிகவுக்கு வழங்க வேண்டும் என அதிமுக பொதுச் செயலாளர் எடப்பாடி பழனிசாமியிடம் பிரேமலதா விஜயகாந்த் வலியுறுத்தியதாகவும் தகவல்கள் கசிந்த வண்ணம் உள்ளன. இந்த டிமாண்டுகளுக்கு பின்னணியாக கடந்த லோக்சபா அரசியல் கணக்கும் ஒரு காரணமாக கூறப்படுகிறது. அப்பொழுது பாஜக கூட்டணிக்கு சென்ற பாமகவை போல் இல்லாமல் தேமுதிக உறுதியுடன் அதிமுக கூட்டணியில் தொடர்ந்தது. அந்த அரசியல் நிலைப்பாட்டின் அடிப்படையிலேயே இப்பொழுது தேமுதிக தனது கோரிக்கைகளை நியாயப்படுத்துகிறது. இதன் காரணமாக தேமுதிக டிமாண்டை ஏற்கலாமா மறுக்கலாமா என்ற குழப்பத்தில் எடப்பாடி பழனிசாமி இருப்பதாகவும் அதிமுக வட்டாரங்கள் தெரிவிக்கின்றனர். சில மாதங்களிலேயே அதிமுகவுடன் ஏற்பட்ட பஞ்சாயத்தால் ஒப்புக்கொண்ட ராஜ்யசபா சீட் வழங்கப்படவில்லை என்று சொல்லி தேமுதிக கூட்டணியிலிருந்து வெளியேறிய அனுபவமும் இன்னும் அரசியல் நினைவில் உள்ளது. 2026 தேர்தல் நெருங்கி வரும் சூழலில் ஆளும் கட்சியை தமிழ்நாட்டில் தேமுதிகவின் பூத் கமிட்டி மாநாடு இன்னும் கரையாமல் செயல்பாட்டில் இருப்பதும் பேச்சுவார்த்தையில் முக்கிய ஆயுதமாக முன்வைக்கப்படுகிறது. திமுக, அதிமுக, பாஜக ஆகிய கட்சிகளுக்கு பிறகு சுமார் 35,000க்கும் அதிகமான பூத் கமிட்டிகள் தேமுதிகவிடம் இருப்பதாக கூறப்படுகிறது. இந்த கட்டமைப்பு பாமகவை விடவும் தேமுதிகவுக்கு வலுவானதாக உள்ளது என்ற வாதத்தை முன்வைத்து பிரேமலதா விஜயகாந்த் பேச்சுவார்த்தை நடத்தி வருகிறார். இந்த நிலையில் தற்போது சட்டமன்ற பதிவேட்டில் தேமுதிக உறுப்பினர்கள் கையெழுத்திட்டு 10 ஆண்டுகளுக்கு மேல் ஆகிவிட்டது. கேப்டன் கட்சி என்ற அடையாளத்தை காப்பாற்ற குறைந்தபட்சம் ஒருவர் அல்லது இருவரையாவது சட்டமன்றத்திற்குள் நுழைத்துவிட வேண்டும் என்று கேப்டன் கட்சி தொண்டர்கள் ஆசையாக உள்ளது. இந்த நிலையில் திமுகவுடன் கூட்டணி வைத்தால்தான் அந்த ஆசையை நிறைவேற்றிக் கொள்ள முடியும் என்று பிரேமலதாவிடம் கோரிக்கை வைத்துள்ளனர். இந்த நிலையில் பிரேமலதாவும் தன்னுடைய தொண்டர்களின் கோரிக்கைக்கு இணங்க திமுகவுடனேயே கூட்டணியை ஏற்படுத்த முடிவெடுத்திருப்பதாக சொல்லப்படுகிறது. ஆக மொத்தத்தில் தற்போது தேமுதிக கூட்டணியும் எடப்பாடிக்கு கிடைக்கவில்லை. எடப்பாடி நம்பிக்கொண்டிருந்த தேமுதிக தற்போது திமுகவிற்கு கொடியசைத்து எடப்பாடிக்கு மிகப்பெரிய ஏமாற்றத்தை கொடுத்திருக்கிறது. இது போக தற்போது இன்னும் பல மாற்றங்கள் நிகழ்ந்து எடப்பாடி தலையில் இடியை இறக்கிவிட்டன. செங்கோட்டையன் உட்பட முக்கிய தலைவர்கள் அனைவரும் திமுகவில் இணைந்துவிட்டன. செங்கோட்டையன் மட்டும் தவெகவில் இணைந்தார். இன்னும் எம்எல்ஏக்கள், தொண்டர்கள் என்று பலரும் திமுகவில் குவிய தொடங்கிவிட்டனர். இது எடப்பாடிக்கு மிகப்பெரிய அதிர்ச்சியை ஏற்படுத்தியுள்ளது. இந்த நிலையில் தற்போது முதல்வர் ஸ்டாலின் பரமக்குடியில் தியாகி இமானுவேல் சேகரனார் அவர்களின் சிலையுடனான மணிமண்டபத்தை தமிழக முதல்வர் ஸ்டாலின் அவர்கள் ஜனவரி 17ஆம் தேதி திறந்து வைத்தார். நீண்ட நாள் கோரிக்கையை நிறைவேற்றிய திருப்தியில் அந்த பகுதியிலேயே விழா கோலம் பூண்டிருந்தது. அந்த நிகழ்ச்சியான தருணத்தில் மக்கள் தலைவருக்கு கௌரவம் செய்த கையோடு தென் மாவட்ட அரசியலில் ஒரு பெரிய திருப்பத்தையும் முதல்வர் ஸ்டாலின் ஏற்படுத்தியுள்ளார் என்பதுதான் தற்போதைய ஹாட் நியூஸ். மணிமண்டப திறப்பு விழாவை தொடர்ந்து அந்த பகுதியை சேர்ந்த 200க்கும் மேற்பட்ட அதிமுக தொண்டர்கள் திடீரென அக்கட்சியிலிருந்து விலகி முதல்வர் ஸ்டாலின் முன்னிலையில் தங்களை திமுகவில் இணைத்துக் கொண்டனர். இது அதிமுக வட்டாரத்தில் பெரும் பயங்கர அதிர்ச்சியை ஏற்படுத்தியுள்ளது. இணைந்த தொண்டர்களுக்கு முதல்வர் அவர்களை நேரில் கட்சி துண்டு அணிவித்து புன்னகையோடு புகைப்படம் எடுத்துக்கொண்டது தொண்டர்களிடையே பெரும் உற்சாகத்தை ஏற்படுத்தியுள்ளது. எடப்பாடி பழனிசாமி இனி அதிமுகவை எங்கு மிகப்பெரிய கட்சியாக கொண்டு வந்து தேர்தலில் வெல்லப் போகிறார் என்ற சந்தேகம் ஏற்பட்டுவிட்டது. இதனால் அதிமுகவை சேர்ந்த பலரும் திமுகவில் இணைந்துவிட்டனர். இது போக 200 பேர் திமுகவில் இணைந்தது எடப்பாடிக்கு மிகப்பெரிய அதிர்ச்சியை ஏற்படுத்தியுள்ளது. இதனால் எடப்பாடி பழனிசாமி என்ன செய்வது என்று தெரியாமல் விழிப்பிதுங்கி நிற்கிறார். ஒருபுறம் கூட்டணி பேச்சுவார்த்தை, மறுபுறம் இப்படி ஒரு சூழல். எடப்பாடிக்கு தற்போது குழப்ப நிலையும் அதிகரித்து விட்டது. ஓகே விவோஸ், இதை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க அப்படின்னு சொல்லிட்டு உங்களுடைய கருத்துக்களை கமெண்ட்ல தெரிவிங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க. Thanks for வாட்சிங்.